காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில தெய்வத்தின் குரல் நூலிலே இருந்து பல அரிய கருத்துக்களை மகா பெரியவர் வாயிலாக நாம் நாள்தோறும் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில சீதையினுடைய தந்தையாக அறியப்படுகிற ஜனகர், அந்த ஜனகருடைய வம்சாவளிகள், அந்த வம்சாவளிகளில் இரண்டு பேரான கேசித்வஜர், காண்டிக்கியர் அப்படின்னு ரெண்டு பேர். அந்த இரண்டு பேரை பற்றி கடந்த சில நாட்களாக நாம் சிந்தித்து வருகிறோம். இரண்டு பேருமே அரசர்கள், இரண்டு நாட்டுக்கு சொந்தக்காரர்கள். அதுல கேசித்வஜர் காண்டிக்கியரை அடித்து விரட்டிவிட்டு அந்த நாட்டையும் தன்னுடைய நாட்டோடு சேர்த்து கொண்டு ஆளுகிறார். கேசித்வஜர் ஒரு கர்ம வீரர், காண்டிக்கியர் ஒரு ஆத்ம வீரர், நிறைய சாஸ்திர ஞானம் உடையவர். அப்படிப்பட்டவர் காட்டுக்கு போயிடுறார். அந்த நிலையிலே கேசித்வஜர் நாட்டிலே ஒரு யாகம் செய்யும் போது அந்த யாகத்திற்கு பால் தரும் பசுவை ஒரு புலி அடித்து கொன்று அதனாலே யாகத்திற்கு தோஷம் ஏற்பட்டு விடுகிறது. தோஷத்திற்கு பரிகாரம் செய்ய வேண்டும். அதற்காக அவர் ஒவ்வொருவரிடமும் போய் கேட்க எந்த ஒரு முனிவருக்கும் அதற்கு பரிகாரம் சொல்ல தெரியவில்லை. இறுதியாக கனகர் என்பவர், உன் சகோதரன் அதை அறிந்தவன், அவனிடமே போய் கேள் என்கிறார். சகோதரனோ இப்பொழுது பகைவன், பகைவனிடம் போய் நிற்பதா அப்படிங்கிறது தான் இப்ப கேசித்வஜருடைய கேள்வி. கேசித்வஜர் இந்த இடத்துல அதிகாரத்தை பயன்படுத்தி தம்பியை தூக்கி கொண்டு வந்து எனக்கு விஷயத்தை சொல்லுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அப்படியெல்லாம் அவர் நடந்து கொள்ளலை. எனக்கு காரியமாகணும்னா நான் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு வருகிறார். காட்டுக்கு வந்த அண்ணனை பார்த்து விட்டு காண்டிக்கியர் பயப்படுகிறார். இவர் திரும்ப நம்மளை துன்புறுத்துறதுக்கு வர்றதா நினைக்கிறார். ஆனால் அவர் சொல்றார், நான் உங்ககிட்ட உபதேசம் கேட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிறார். ஆச்சரியப்பட்டு என்ன உபதேசம் அப்படின்னு கேட்கவும் நடந்த விஷயத்தை சொல்றார். இந்த மாதிரி நான் ஒரு வேள்வி செய்தேன், என்னுடைய வேள்விக்கு பால் தந்த பசுவை புலி அடித்து கொன்று விட்டது. இதை நான் என் வேள்விக்கு நேர்ந்த ஒரு தோஷமாக கருதுகிறேன். இறந்து போனது வேறு எதாக இருந்தாலும் பரவாயில்லை, கோமாதா பசுவை நாம் அந்த பரம்பொருளுக்கு இணையாக கருதுகிறோம். ஆகையினால அந்த பரம்பொருளுக்கே நான் வேள்வி செய்வது பிடிக்காமல் போய்விட்டதோ அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்குள்ள குழப்பம். இது ஏதோ ஒரு சகுன தடையா இல்லை என்ன என்று தெரியவில்லை. நான் இதற்கு பரிகாரம் கண்டே தீர வேண்டும். என்ன பரிகாரம்? சாஸ்திரம் அறிந்த உனக்குத்தான் தெரியும் என்று எல்லா முனிவர்களும் சொல்லிவிட்டார்கள். அந்த பரிகாரத்தை நீ சொல்லி எனக்கு வழிகாட்ட வேண்டும் என்று மண்டியிட்டு வேண்டுகிறார். எவ்வளவு பெரிய பகைவனாக இருந்தாலும் காலில் விழுந்து விட்டால் நமக்குள்ள இரக்கம் உண்டாகுவது அப்படிங்கிறது ரொம்ப இயல்பு.
காண்டிக்கியரும் இந்த இடத்துல அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத அவருக்கு சொல்றார். அப்படி சொன்ன நிலையில கேசித்வஜருக்கு ரொம்ப மனசுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம், வந்த காரியம் முடிந்தது அப்படின்னு சொல்லி அங்கிருந்து விடை பெற்று கொண்டு நாட்டுக்கு வந்து திரும்பவும் அந்த வேள்வியை தொடங்கி தம்பி சொன்ன அந்த பரிகாரங்களை எல்லாமும் செய்கிறார். இப்போ இந்த இடத்துல எல்லோரும் கேட்கலாம், அது என்ன பரிகாரம்னே சொல்லலையே, என்ன செய்யணும் அப்படின்னு. அந்த பரிகாரம் பெரிதாக விளக்கமாக சொல்லப்படலை. அவர் என்ன பரிகாரம் செய்தார், எப்படி செய்தாருங்கிறது இல்லை, பரிகாரம் செய்தார். அது யார் சொல்லி செய்தார்னா ஆத்ம ஞானம் உள்ள தன் தம்பி சொல்லியே செய்தார். இப்போ பரிகாரம் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்ச நிலையில வேத வேள்வி பூர்த்தியாகிவிட்டது. ஆனாலும் கேசித்வஜருக்குள்ள இன்னும் ஏதோ ஒரு தவறு இருப்பது போல ஒரு மனசுக்குள்ள ஒரு குற்ற உணர்வு இருந்து கொண்டே இருக்கிறது. எல்லா பரிகாரத்தையும் பண்ணிட்டோமே, நிம்மதியா இருக்க வேண்டியது தானே. ஆனா முடியல அவரால். யோசிச்சு யோசிச்சு பார்க்கிறார். கடைசீட்டில் கனக மகரிஷி கிட்டே திரும்ப வந்து, என்னமோ தெரியல மகரிஷி, பரிகாரத்தை பண்ணாலும் மனசு சமாதானமாகாமல் அல்லாடி கொண்டே இருக்கிறது, ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு, என்னன்னு தெரியல அப்படின்னும் போது கனக மகரிஷி சிரிக்கிறார். சிரித்து கொண்டே சொல்லுகிறார், உன்னுடைய சலனத்திற்கு என்ன காரணம் தெரியுமா? உனக்கு பரிகார நிமித்தம் வழிகாட்டின உன் தம்பி இப்பொழுது உன் வரையில் ஒரு குரு. அந்த குருவுக்கு நீ உரிய மரியாதையை திரும்ப செய்தாயா? அந்த மரியாதையை செய்யாததுதான் உன்னை இப்பொழுது உறுத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறார். அப்ப இந்த இடத்துல நமக்கு ஒரு புதிய கருத்தை பெரியவர் இதன் மூலமாக சொல்லுகிறார். அது என்ன? நாம் யாரிடமாவது விஷயதானம் பெற்றால் அல்லது யாரிடமிருந்தாவது எந்த உதவி பெற்றாலும் பதிலுக்கு அவர்களுக்கு நாம் நன்றி பாராட்ட வேண்டும். அதிலும் வேதம் சொன்ன வேத வியாபகர்களுக்கு, வேத விற்பனர்களுக்கு நாம் தகுந்த சன்மானம் கொடுத்து அவர்கள் காலில் விழுந்து வணங்கி அவர்கள் மனதை குளிரச் செய்ய வேண்டும். இதில் எந்த குறையும் வந்துடக்கூடாது. இந்த இடத்துல வயது வித்தியாசம் கிடையாது, ஸ்தானம் அப்படிங்கிறதும் கிடையாது. அவர்கள் குரு, நாம் அவர்களிடம் உபதேசம் பெற்ற சீடர்கள். அந்த ரெண்டு நிலைப்பாட்டை தவிர வேறு நிலைப்பாட்டிற்கு இடமே கிடையாது. ஒருவேளை அப்பா போய் பிள்ளை கிட்ட கேட்டிருந்தாலும் சரி, இங்க அப்பா பிள்ளை உறவெல்லாம் கிடையாது. இங்கே குரு சிஷ்யன் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைப்பாடு தான். குருங்கிற ஸ்தானம் எத்தனை உயர்ந்தது, அந்த குருவை கௌரவிப்பது அப்படிங்கிறது எத்தனை உயர்ந்தது அப்படிங்கிறது எல்லாம் இந்த கதை வாயிலாக, இந்த சம்பவம் வாயிலாக பெரியவர் நமக்கு புரிய வைக்கிறார்.
இப்போ கேசித்வஜருக்கு கனகர் மூலமாக தன்னுடைய குறை என்ன அப்படிங்கிறது தெரிய வந்து விட்டது. அவர் உடனே என்ன பண்ணார், திரும்பவும் காட்டுக்கு புறப்பட்டார். அவருக்கு உரிய சம்பாவனை பண்ணி மரியாதை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி பதில் மரியாதை செய்யும் பொழுது ஒரு வழக்கம் உண்டு. அதாவது காலில் விழுந்து உங்களுக்கு என்ன விருப்பமோ கேளுங்கள், அதை நான் தருகிறேன் அப்படின்னு சொல்றது தான் வழக்கம். நம்ம பாட்டும் ஏதோ நம்ம கையில் இருக்கிற ஒன்றை எடுத்துக்கொண்டு போய் இதாங்க நாங்கள் உங்களுக்கு பண்ணுற மரியாதை அப்படின்னு செய்யறது இருக்கு இல்லையா, அது ஒன்றுமே இல்லை, அது ரொம்ப சாதாரணம். ஒரு பெரிய பாவத்திலிருந்தே விடுவித்திருக்கிறான் தம்பி. அப்படி இருக்கும்போது அவருக்கு நிகரில்லாத ஒரு சன்மானம் தரணும் இல்லையா, அது அப்போ அவர் விருப்பத்துக்கு விட்டுடணும். கேசித்வஜருக்கு போகும்போதே புரிகிறது, தான் போய் இப்படி கேட்டால் என் தம்பி தான் இழந்த நாட்டை தான் திரும்ப கேட்பான், அப்படி கேட்டால் கொடுத்துருவோம் அப்படிங்கிற முடிவோடு போகிறார். போய் கேட்கவும் காண்டிக்கியர் என்ன பண்ணார் தெரியுமா? இந்த இடத்துல இவர் நினைத்ததை போல நாட்டை கேட்கல. பதிலுக்கு நீ இவ்வளவு தூரம் இறங்கி வந்து தன்மையாக நடந்து கொண்டு இந்த விஷயங்களை பின்பற்றுகிறாய் அல்லவா, முதல்ல என்னை மதிச்ச, அதுக்கப்புறம் பரிகாரம் செய்த, அதுக்கப்புறம் என் ஸ்தானத்துக்கு உரிய மதிப்பு கொடுத்தாய், இதெல்லாம் தான் ரொம்ப பெருசு, இதுலயே எனக்கு ரொம்ப நிறைவு வந்து விட்டது, ஆகையினால எனக்கு ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறார். இதை கேட்ட உடனே கேசித்வஜருக்கு இன்னமும், அதாவது ரெண்டு பேர் முதல்ல பெரிய அளவில் சண்டை போட்டு கொண்டார்கள். அதற்கு பிறகு ரெண்டு பேரும் தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை காட்டிக்கொள்ள தொடங்கவும் அவர்களுக்குள்ள எப்படிப்பட்ட மாற்றங்கள் வருகிறது பாருங்கள். நம்ம குடும்பங்கள்ல நாம் போட்டுக்கிற பங்காளி சண்டைகளுக்குள்ளும் இதெல்லாம் உண்டு. நாம் கெட்டதை பார்க்காம நல்லதை பார்த்து நாம் பெருந்தன்மையோடு நடந்து கொள்ளும் பொழுது அந்த தீய விஷயங்கள் விலகி நல்லவைகள் கைகூடி நமக்கு நல்லதெல்லாமும் நடக்க தொடங்கும் அப்படிங்கிறது தான் இதன் மூலம் சொல்ல வருகிற ஒரு பெரிய செய்தி. அதற்கு பிறகு காண்டிக்கியரும் கேசித்வஜரும் ரொம்ப பொருந்தி போனார்கள். உன் ராஜ்யம் வேறு, என் ராஜ்யம் வேறு இல்லை. கேசித்வஜர் சொன்னார், ஒரு ஆத்ம ஞானியான நீ எப்பொழுதும் என் கூடவே இருந்து என்னை வழிநடத்து, நான் நாட்டை நிர்வகிக்கிறேன், நீ என்னை நிர்வாகம் பண்ணு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒன்றுபட்டு அவர்கள் நாட்டை ஆண்டார்கள். ஒரு பசுவினுடைய வதை எப்படியெல்லாம் வேலை செய்திருக்கு, அன்றைக்கு தர்மங்கள் எப்படியெல்லாம் பார்க்கப்பட்டிருக்கின்றன, எப்படியெல்லாம் அரசர்கள் இருந்திருக்கிறார்கள், அவர்கள் நமக்கு உணர்த்துவது அப்படிங்கிறது எத்தனை பெரிய விஷயம்.
ஆக இந்த சம்பவத்தின் மூலமாக பசு அப்படிங்கிறது நம்ம மதத்தில் எத்தனை உயர்வானது, பசுவால் வருகிற தோஷம் எத்தனை கொடியது, இப்படி பல அரிய பெரிய புதிய செய்திகளை பெரியவர் நமக்கு வாரி தெளித்து விட்டார் அல்லவா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.